ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லட்சுமி கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. நாளை ஆடி செவ்வாயுடன் இணைந்து வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி. இப்ப நான் சொன்ன மந்திரம் செல்வம் பெருக சௌமியாய கணபதியை வழிபடக்கூடிய ஒரு மந்திரம். உங்க வீட்டில் செல்வம் பெருக, செல்வம் சார்ந்த தடைகள் சரியாக நாளை இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்காக அனுப்புறேன். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 27 முறை எழுதுங்கள், 27 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு வெத்தலையில் மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சு செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த மஞ்சளை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்கள். துளசி செடியில வெய்யுங்க, கல்லாப்பேட்டையில கொஞ்சம் வெய்யுங்க. மகாலட்சுமியின் அருளும் கணபதியின் அருளும் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நாளை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என சந்திக்க, உங்கள் வாழ்வில் பிரச்சனையை சரி செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். நாளை நடைபெற இருக்கக்கூடிய 61வது மாதமான ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் கோவையில் நடைபெறுது. 61 நபர்களுக்கு இந்த அற்புதமான தெய்வீகமான பஞ்சலோகத்தால் ஆன கணபதியை பிரசாதமாக தர இருக்கின்றோம். தன ஆசையை தரக்கூடிய அக்ஷய திருதியை கணபதியை நீங்கள் சங்கல்பம் பெற்று வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.